பௌத்த மெய்யியலில் க்ஷணிக்கவாதம் அல்லது கணபங்கவாதம் என்று ஒரு கொள்கை உண்டு. அதாவது கணத்திற்கு கணம் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது, எதுவுமே நிலையானதன்று என்னும் கொள்கை. இந்த கொள்கையை விளக்குவதற்கு ஒரே ஆற்றில் நீங்கள் இரண்டு முறை கால் வைக்க முடியாது, you cannot step twice in the same river என்று ஓர் எடுத்துக்காட்டுன்னு சொல்வார்கள். ஓர் ஆற்றில் இறங்குவதற்காக நீங்கள் முதலடியை எடுத்து வைக்கும்போது இருந்த ஆறு வேறு, இரண்டாவது அடியை எடுத்து வைக்கும்போது இருக்கும் ஆறு வேறு. நீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓட்டம் என்பது மாற்றம். முதலடியை வைக்கும்போது வந்த நீர் ஓடி கழிந்து அடுத்த அடியை வைக்கும்போது புதிய நீர் வந்துவிடுகிறது. ஆறு மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறிக்கொண்டே இருக்கும் ஆற்றை ஒரே ஆறு என்று எப்படி சொல்வீர்கள்? மாற்றம்தான் வையத்தின் மையப்புள்ளி. நிலையானது என்று எதுவுமே கிடையாது. மாற்றம் மட்டுமே மாறாதது. இந்த கொள்கையின் சாரம் பிழிந்து தருகிறது ஒரு குறள். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நிலையில்லாதவற்றை நிலை என்று எண்ணி மயங்கும் அறிவு புல்லறிவு. நிலையாமை தத்துவத்தை அறிந்து வைத்திருக்கும் அறிவு நல்லறிவு. ஒரு வயதான விவசாயி இருந்தான். அவனுக்கு ஒரு மகனும் ஒரு காணி நிலமும் ஒரு பெண் குதிரையும் இருந்தன. நிலத்தில் உழுவதற்கு இரண்டு குதிரைகள் வேண்டும். அவனிடம் கிடையாது. ஆகவே மற்றொரு குதிரைக்கு பதிலாக தன் மகனையே ஏரில் பூட்டி உழுது கொள்வான். இப்படி சிரமப்படுகிறாயே என்று ஊரில் உள்ளவர்கள் சொன்னார்கள். இதுவும் கடந்து போகும் என்று அவன் சொன்னான். ஒரு நாள் அவனது பெண் குதிரை இரவில் கட்டை தரித்து கொண்டு ஓடிப்போய்விட்டது. நீ வைத்திருந்த ஒரே ஒரு பெண் குதிரையும் ஓடிப்போய்விட்டதே என்று ஊரார் பரிதாபப்பட்டார்கள். இதுவும் கடந்து போகும் என்று அவன் சொன்னான். மறுநாள் ஓடிப்போன பெண் குதிரை காட்டிலிருந்து வாளிப்பான ஓர் ஆண் குதிரையை கூட்டிக் கொண்டு வந்தது. நீ மிகவும் அதிர்ஷ்டக்காரன் என்று ஊரார் பொறுமினார்கள். இதுவும் கடந்து போகும் என்று அவன் சொன்னான். அடுத்த நாள் அந்த ஆண் குதிரையை பழக்கும் முயற்சியில் ஈடுபட்ட விவசாயியின் மகன் கீழே விழுந்து காலை ஒடித்து கொண்டான். ஒரு வழியாக உனக்கு நல்ல காலம் பிறந்தது என்று எண்ணியிருந்தோம், ஆனால் இப்படி ஆகிவிட்டதே என்று ஊரார் மீண்டும் வருத்தப்பட்டார்கள். இதுவும் கடந்து போகும் என்று அவன் சொன்னான். அந்த நாட்டில் போர் மூண்டது. வீட்டிற்கு ஒரு இளைஞன் போருக்கு வர வேண்டும். ஆகவே கைகால் முடமானவர்களைத் தவிர மற்ற இளைஞர்களெல்லாம் இன்றே படையில் சேர வேண்டும் என்று முரசறையப்பட்டது. அந்த ஊரில் உள்ள அத்தனை இளைஞர்களும் கட்டாயமாக படையில் சேர்க்கப்பட்டு விட்டார்கள். இதில் தப்பியவன் விவசாயியின் காலொடிந்த மகன் மட்டும்தான். உன் மகனுக்கு காலொடிந்தது மிகவும் நல்லதாக போயிற்று. இல்லாவிட்டால் அவனையும் கட்டாயப்படுத்தி படையில் சேர்த்திருப்பார்கள். கடவுள் உன் பக்கம் இருக்கிறார் என்று ஊரார் சொன்னார்கள். அவன் சொன்னான், இதுவும் கடந்து போகும். விவசாயியின் அறிவு வள்ளுவ வரையறையின்படி நல்லறிவு. எது மையமோ அதை சரியாகவும் சிக்கனவும் பிடித்து கொள்ள அவனுக்கு தெரிந்திருக்கிறது.